வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? போடலாம். எப்படி உங்க ஊரில் யாராவது மழை எதனா பெய்யுதா? நிமிஷம். நாலு. இன்னைக்கு காலைல வாக்கிங் போகல. செம மழை, நைட்டு செம மழை, இப்போ தூறிட்டு இருக்கு. இக்கே பருப்பு நாலுக்கு ரெண்டு.
உண்டு.
பல்லு வளங்கின அப்புறம் ரெண்டு பாதாம் பருப்பு, நாலு திராட்சை, ட்ரை ஃப்ரூட்ஸ் டெய்லி, மதியானமும் நைட்டும். இதெல்லாம் சாப்பிட்டு என்னை திட்டுவான், என்னை அடிப்பான். இவன் லுங்கியில் மூஞ்சி துவைச்சா ஒன்றும் சொல்ல மாட்டான். ஆ, வணக்கம் சொல்லிட்டு உன்னை பார்க்குறாங்க. நான் பனி கோசேன். நெட்டு வச்சு. எல்லோருக்கும் ஜெயிக்கின்ற காலம் வரும். சாயீஸ்வரா, பரந்தாமா, பர்த்தேஸ்வரா.
Babu, bedodo. Babu, bedodo.
Tablet. Save, save, నువ్వే సేవ్. అను, ఫుల్ టైమ్స్. ఇంకా வணக்கம் చెప్తాను. இன்னைக்கு வாக்கிங் போகல, ஒரே வழுக்குதாங்க.
Mani an.
போடே. ஐயோ, ஒரு வேளை கரெக்டாக பண்ணான பாருங்க, தட்டி விட்டான்.
Gali, Babu.
ஏன் தட்டி விடுற?
Gali.
அம்மா, தண்ணி குடிக்கணுமா?
Gali.
தண்ணி குடிக்கணுமா? சரி, வணக்கம் சொல்லுங்க, பார்த்துட்டு இருக்காங்க.
ஐயா.
யூரின் பேக் போட்டு சொல்கிறாங்க. யூரின் பேக் மச்சத்தசியா வேணும் முடிச்சேன், சொந்த மச்சசியா. யூரின் பேக் ரொம்ப அழுக்காயிடுச்சு. நாளைக்கு மாற்றிக்கலாமா?
அல்ல பாக்க.
இந்த.
Babu, Babu. அல்ல பாக்க, பாபு.
கலது, கலது. ஓர, ஓரத்து, ஓரத்து, இன்னும் ஓரத்து போட்டேன். ஆ, இந்த மோந்து.
கொஞ்சம் மேல.
சரி, ஓகே. குதிரை மேலேயா?
அண்ணு மேல தோ.
அம்மா முருகா. எல்லோருக்கும் ஜெயிக்கின்ற குதிரை மேலே ஏறுது. இங்கே பாருங்க, குதிரை மேலே குதிரை ஏறுது. நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா? என் கண்ணுக்குள்ளே நீதான்.
அண்ணு மேல தோ.
சூரிய மேலே அன்பா இருக்கிறது இப்போ இந்த குதிரை மட்டும்தான். இல்லை சூரி?
உலகே அழிந்தாலும் என், சரி போ, கிட்ட போ, கிட்ட போ. அப்பா முருகா முருகா. ஆ, போதும் கொடு. லைட் ஆஃப் பண்ணிட்டு வரும். ஆ, போதும். அம்மா, முருகா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர் பழி ஏற்றாயடா.
வணக்கம்.
நானும் உன் பழி கொண்டேனடா.
வணக்கம். ஏய்!
இவனை பாட்டு பாடுறாங்க பாரு. ஏய், நானும்.
ஏய்!
பத்தியா, பாட்டு பாடுறான் பாருங்க. மரியாதையே கிடையாது, அண்ணன்ற மரியாதையே கிடையாது இல்ல? சரி, வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம்.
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 அப்பா.
அப்பா,
அப்பா, அம்மா, நாளைக்கு. அப்பா, அம்மா, நாளைக்கு. நிகழ்ச்சி காப்பி. நைட்டி. இட்லி, தோசை, பழம், வடை, பாயசம், லட்டு,
முறுக்கு, ஜாங்கிரி.
முறுக்கு, முறுக்கு, பொங்கல், பொங்கல், கொத்தமல்லி.
என்ன கொத்தமல்லி சாப்பிடுறதுக்கு அவங்க லவ் பேர்டா? லவ் பேர்டா கொத்தமல்லி சாப்பிடுறது?
ஆமா. கொத்தமல்லி, தக்காளி பூ, அந்த பழம், கிண்ணி பழம்.
கிண்ணி பழம்.
வாழைப்பழம், வாழைக்காய், கத்திரிக்காய்.
ஐயோ, குழந்தை இப்போதான் சொல்லு ஊத்துது. பேச போறான் குழந்தை. இவன் தாத்தா கிடையாது, குழந்தை. இல்லை, குழந்தைங்க. இந்த மூஞ்சி பாருங்க, குழந்தை மாதிரி இருக்கு, தாத்தா மாதிரி இல்லை பாருங்க.
ஐ, வேட்டல்.
ஆ, விரல்லாம் பாருங்க. ஐயோ, கரெக்ட் மத்திச.
வேண்டாம் லதா.
ஐயோ.
கத்திரிக்காய் முக்கக்காய்.
ஓ, இன்னும் முடியலையா?
வடக்காய்.
சரி, டேட் சொல்லு. என்ன டேட் இன்னைக்கு?
வாக்கை வாழைக்காய்.
நீ டேட் சொல்லு.
முருகு புகழ் கத்திரிக்காய் முட்டை வாழைப்பழம்.
இல்லை, மொட்டை.
வாழைப்பழம் முட்டை தாளம்பட்டை.
ம்.
6 7 2014 சனிக்கிழமை.
8 2040.
பாபு தப்பு.
இவன் தான் தப்பு, நாங்கள் தான் சொல்லுவேன்.
பாபு தப்பு.
மெசேஜ் வருதா பாரு. இல்லை, வரல. சரி, ஓகே. இன்றைக்கி குளிப்பாட்டிட்டு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. கார் டயர் முந்த நேரத்து வந்து நைட்டு வந்து மருமகளை அழைக்கிறதுக்கோசரம் குழந்தைக்கு தடுப்பூசி போட்டிருந்தாங்க. கூட்டின்னு வரதுக்கோசரம் கார் எடுத்துட்டேன். எடுத்தால் கார் மூவ் ஆக மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு மூவ் பண்ணி பார்த்தா காரில் ஃப்ரண்ட்டில் டிரைவர் சீட்டில் இருக்க டயர் பஞ்சர், ஃபுல் டவுன்.
டை பஞ்ச.
எங்க கார் நிற்கிற இடம் பார்த்துருப்பீங்க, இப்படி இருக்கும், லைட்டாக இப்படி ஸ்லாண்டிங்காக இருக்கும். சரி சொல்லிட்டு நைட்டு 10:30 மணிக்கு எங்கே போயிட்டு பஞ்சர் கடை நைட்டு தான் கூட்டின்னு வரும். ஏன்னா ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் ஈஸ்ட் முகப்பேட்லேருந்து. சரி சொல்லிட்டு பஞ்சர் போட ஆரம்பித்தேன். ஐயோ, உயிரே போச்சுங்க எனக்கு. அந்த ஜாக்கி எடுத்து திருப்புறேன் திருப்புறேன், வாட்டம் வேறு இல்லை, கார் ஸ்லாண்டிங்காக நின்றுருக்கு. ஒரு கைட்டி கீட்டி டயரை எடுத்துகிட்டு புது டயர் மாட்டிட்டேன். கார் ஓட்டுறவங்க முக்கியமாக கற்றுக்க வேண்டியது, கார் ஓட்டுறது அது ஈஸி தான், கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சின்ன சின்ன ஒர்க்கு, இந்த டயர் பஞ்சர்னா ஸ்டெப்னி மாற்றுறது, கார் தூக்கி அது கற்றுக்குங்க, பார்த்துங்க.
காத்துக்கு
ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். தெரியும், அதாவது பேக் வீல் ஆயிடுச்சுன்னா ஜாக்கி வச்சு கடகடன்னு திருப்பேன். ஃப்ரண்ட் வீல் வந்து எந்த இடத்துல ஜாக்கி வைக்கிறதுன்னு தெரியல எனக்கு. டார்ச் அடிச்சு குனிஞ்சு பார்த்தா டயர் பக்கத்தில் ஒரு ராடு இருந்துச்சு. அந்த ராடில் வச்சு மொல்லமாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆச்சு எனக்கு மாத்திரை. 10 நிமிஷம் மாற்றிடுவாங்க மெக்கானிக்கெல்லாம். அந்த நைட்டு 10:30 மணிக்கு எங்கே போய் மெக்கானிக்கை தேடுறது? வாழ்க்கையை வெறுத்துட்டேன். இப்போ வண்டி டயர் பஞ்சர் வேறு போட்டுன்னு வரணும். எப்போவுமே கார் வச்சுக்கணும் நான் சொல்லிடுறேன். ஸ்டெப்னியில்
பாபா மேஜு.
மெசேஜ் வருது இல்லை, மெசேஜ் இல்லை, ஃபோன் வந்து போச்சு.
ஃபோன்.
காரில் டயரில் ஸ்டெப்னியில் காற்று எப்பவும் ஃபுல்லாக வச்சுங்க.
மேட்டுனா ஃபோன்.
போகிறோம் எங்கன்னா திருத்தணி திருப்பதி எங்கன்னா நீங்கள் லாங் எங்கன்னா போகிறீங்க, பாதி வேலை பஞ்சர் ஆச்சு என்ன பண்ணுவீங்க? உடனே நம்ம கைட்டி வைக்கிற மாதிரி ஒரு டார்ச் லைட்டு, ஒரு சாதாரண ஒரு பேப்பர் அந்த மாதிரி ஒன்று வச்சிங்க, படுத்துக்கிறதுக்கு உட்கார்றதுக்கெல்லாம். இது ஒரு அவேர்னஸ் தான். கார் வச்சுருக்கவங்களாம் கண்டிப்பாக ஒரு மேட் மாதிரி வச்சுங்க. மேட்டோ கோழியோ ஏதோ ஒன்று கீழே போட்டு உட்கார்றதுக்கு எல்லாம் ரெடியாக வச்சுங்க. எப்போ எது வேணாலும் நடக்கலாம் நம்மளுக்கு, இல்லையா? நொந்துட்டேன் நான் கிளம்புறப்போ. அப்புறம் அதை ரெடி பண்ணி போயிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும். மறுநாள் வந்து வெள்ளிக்கிழமை கூட்டம், அமாவாசை அன்னைக்கு மருமகளை கூட்டின்னு வரக்கூடாது. அமாவாசைக்கு மறுநாள் பட்டியாலாவா பாட்டியாலானோ அதையும் கூட்டின்னு வரக்கூடாது. ஸோ பார்த்தேன், வேலைக்கிழமை போய் நைட்டு ஒரு 11 மணிக்கு வண்டி பஞ்சர்லாம் போய் கூட்டின்னு வந்துட்டேன். நொந்துட்டானா.
அந்த 11 மணிக்கும் டிராஃபிக் கிண்டியாண்ட. அது என்னதான் டிராஃபிக் ஆகும் தெரியல, எங்கடா போறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி இருக்குது. செம்ம டிராஃபிக்கு. அதே மாதிரி நேற்று வந்து திருவள்ளூர் போயிட்டு வந்தேன். சொன்னேன் இல்லையா, 1 ஹவர் போக வேண்டியது நான் 50 கிலோமீட்டர் தான். 1 ஹவர் போக வேண்டியது எனக்கு 3 மணி நேரம் ஆச்சு. நாங்கள் இங்கே கிண்டி தாண்டி கத்திப்பாரா தாண்டி இந்த இந்த இதுங்க டிஎல்எஃப் அங்கே டிராஃபிக்கு. டிஎல்எஃப் தாண்டி பூந்தமல்லியில் செம்ம டிராஃபிக். பூந்தமல்லியில் ரொம்ப நேரம் ஆச்சு எனக்கு அந்த டிராஃபிக், இந்த மெட்ரோ கட்டுறதால. உங்கள் ஊர்லாம் எப்படிங்க டிராஃபிக் ஆகுமா? சென்னை ஆகிற சென்னை டிராஃபிக் ஆகிற மாதிரி ஆகாது இல்லை உங்களுக்கு?
நூதான் நூதான்
வாழ்க்கையை வெறுத்துவது எப்படி?
ஏழு ஏழு
ஒரு 9:30 10 மணிக்கு எங்கள் டூ வீலர் எடுத்துன்னு நம்ம சென்னை நீங்கள் சுற்றி வாங்க தெரியும் எந்த அளவுக்கு நொந்து போடுவீங்கன்ட்டு.
ஏழு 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 ஏ மேஜமன்.
எனக்கு தெரிஞ்சு என் பையன்கிட்ட சொன்ன, டாடி என்னடா இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு கேட்டேன். அட டாடி இது பாரு கல்கட்டாலலாம் பயங்கர பயங்கர டிராஃபிக்காக இருக்குமா. நடுவில் அவன் கல்கட்டா போயிட்டு வந்தான். இந்த மேரேஜ் ஆகிட்டு அவனும் அவன் ஒய்ஃபும் மருமகளும் இந்த இவர் பேர் மறந்துட்டேன், குலு மணாலி அங்கே போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வரப்போ கல்கட்டா வழியாக காரில் வந்தாங்களாம். அவங்களே ஃபுல் பேக்கேஜ். அவ்வளோ டிராஃபிக்காக. அது சென்னை எவ்வளோ பரவாயில்ல. ஆனால் ஒன்று மட்டுங்க, வந்தாரே வாழ வைக்கும் தமிழகம் சென்னை. 10 ரூபா 15 ரூபாய்க்கும் தக்காளி சாதம்லாம் இருக்குது, சாப்பிட்றதுக்கு இருக்குது. 10 ரூபா 15 ரூபா கூட சாப்பிட்றதுக்கு இருக்குது. 500 1000 கூட சாப்பிட்றதுக்கு இருக்குது. அதுதான் சென்னை. வேறு ஊர்லாம் எப்படி நம்மளுக்கு தெரில. எந்த ஊருக்கு போனதும் கிடையாது. போகணுன்னு ஆசை, சூர்யா கூட்டு போகணுன்னு ஆசை, எங்கேயும் போக முடியாது. என்ன பெத்த தாயே என்ன எதுக்கு பெத்தாயே?
ஏய்
இல்லை இல்லை, நான் பாட்டு பாடுறேன். உலகில் என்னால் வாழ முடியல, என்ன தவம் செய்தேனோ. குட்டி விடும்.
ஊட்டி ஊட்டி.
சரி பாய், அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம்.
பாய். பாத்ரூம் கொள்ளு எந்த இட்டு.
இங்கே இட்லி. நான் சொல்கிறது கேளுங்க. ஏன்னா ஈவெண்ட்டு திருமண நிகழ்ச்சி இருந்தால் சொல்லுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். வடிவேல் சேகர் அவர் நம்பர் நான் கீழே தரேன். எது இருந்தாலும் நம்ம வடிவேல் சேகர் நான் தான் பார்ட்னர்ஷிப்லலாம் பண்ணுறோம்.
ஐயோ ஐயோ
எப்படி வடிவேல்? ஆஹா ஆ ஆஹா ஆ
ஐயோ ஐயோ ஆஹா ஐயோ ஐயோ
எப்படி?
ஐயோ ஐயோ
ஓகே, நான் போகிறேன். தண்ணிலாம் ஊற்றி கரெக்டாக.
ஆஹா
அம்மா முருகா. எல்லோருக்கும் ஜெயிக்கின்ற காலம் வரும்.
ஐயோ டு.